ஹாய், வணக்கம். இன்னைக்கு ரெட் ரோஸ் ஆரக்கிள் கார்டு எடுத்திருக்கேன். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, உங்கள் பர்சனோட தற்போதைய மனநிலை என்ன, நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சன் இப்போ என்ன நினைக்கிறாங்க உங்கள் மனசில் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருந்தாலும் சரி, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது ஒரு குட்டி ரீடிங் தான், கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டு ஜம்ப் ஆச்சு இல்லையா? என்ன கார்டு? காஃபின். அடுத்து second card love call, third one love love, fourth one not today and fifth one ship. Okay, so அஞ்சு கார்ட்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். Coffin, love call, love, not today, ship. Okay, இந்த கார்ட்ஸோட மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். Coffin, new beginnings, liberation, reborn and transition, tragic endings அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புதிய தொடக்கம் இருக்கலாம், இல்லை ஒரு புதிய மாற்றம் இருக்கலாம். அதாவது உங்கள் காதல் வாழ்க்கையில் வந்து பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து, பழைய நில பிரச்சனைகள் எல்லாமே முடிய போகுது, பழைய நிலைமைகள் எல்லாமே இதோட முடிவடைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு ஒரு நியூ பிகினிங் வரலாம் உங்கள் லவ் லைஃப்பில் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து love call, expressing love message, expressing love, messages of love, thinking of you, informing you. இந்த கார்டு மூலியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கான்டாக்ட் வரலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு லவ் மெசேஜோ அல்லது லவ் கால் அது ஏதோ ஒன்று உங்கள் பர்சன் வந்து உங்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்தலாம், அவங்களோட உணர்வுகள் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லலாம், உங்களை பற்றி தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாத்தையும் அவங்க மனசில் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்களோ அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதுக்கான ஒரு மெசேஜ் தான் இந்த கார்டு. அடுத்து இந்த லவ் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, unconditional love, self love, wholeness, affection, attraction, selflessness. Okay, இந்த மெசேஜ் மூலியமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் கிட்ட ஒரு உண்மையான அன்பு இருக்குது, உண்மையான காதல், லவ் எல்லாமே இருக்குது. நீங்களும் உங்கள் பர்சனும் ஒரு டீப்பான ஒரு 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 இணைப்பு, அது என்ன சொல்கிறது, ஒரு டீப் லவ் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு அஃபெக்ஷன், அட்ராக்ஷன் எல்லாமே இருக்குது. ஒரு இது வந்து இன்னும் உங்கள் லவ்வை டீப் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் உங்கள் லவ் டீப் ஆகும், இன்னமும் உங்கள் லவ் வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து not today, boundaries and hurt, avoiding conversation, not dealing, still upset அப்படின்னு வந்திருக்கு.
ஸோ இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், சில மனக்கசப்புகள், மன அழுத்தம், கருத்து வேறுபாடுகள், இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்து இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு ஃபார்வர்ட் ஸ்டெப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒருத்தரோட மனசில் வந்து ஏதோ உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் மனசில் பயங்கர வலி, காயம் இருக்குது, ஒரு ஈகோவும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ship, cutting ties, moving on, receive what you need, progression and arriving. இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட உங்கள் ரிலேஷன்ஷிப்போட அடுத்த கட்டம் வந்து ஒரு பயணம். ஓகேவா? ஒரு தொலைதூர பயணமாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு முன்னேற்றம் வரலாம். இதெல்லாம் தான் வந்து இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஒரு டிலே இருந்தாலும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சரியான ஒரு திசையில் நகரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் மொத்தமாக இந்த கார்ட்ஸை வச்சு பார்க்கும்போது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு முடிவு இருக்குது, அதே சமயம் ஒரு புதிய தொடக்கமும் இருக்குது. இப்போ வந்து இந்த சில டிஸ்டன்ஸ் இருக்கலாம் உங்ககிட்ட, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் டிஸ்டன்ஸ் இருக்கலாம், நோ கான்டாக்ட் இருக்கலாம், சில தடைகள் இருக்கலாம், பேச்சுவார்த்தையே இல்லாமல் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம். ஆனால் சீக்கிரமாகவே உங்கள் பர்சன் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் இந்த மெசேஜஸ் மூலயமா நமக்கு தெரியுது. அவங்க மனசில் உள்ள அன்பை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்த போகிறாங்க. உண்மையான அன்பு அவங்கக்கிட்ட இருக்குது. அதனால யூனிவர்ஸ் வந்து செகண்ட் சான்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, இல்லை டெம்ப்ரவரியாக ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்க உங்களோட காதல் உண்மை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக யூனிவர்ஸ் செகண்ட் சான்ஸ் கொடுக்குறாங்க. உங்கள் பர்சன் உங்களை திரும்ப காண்டாக்ட் பண்ண போகிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து love call or love message வரப்போது அவங்களோட அன்பு உண்மை அப்படிங்கிறது உறுதியாகுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு யாருக்கு ரொம்ப மனசு காயப்பட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஹீல் ஆகும். ஸ்லோ ஹீலிங் அண்ட் ஸ்லோவாக தான் உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் இந்த மெசேஜஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசே யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரீடிங் யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ அவங்கெல்லாம் அவங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும், பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.